இந்த கைது செய்யறதின் ஊடாக, திருடர்களை பிடிக்கிறதின் ஊடாக, கொள்ளையடிக்கிறதை நிறுத்துவதின் ஊடாக, நீங்கள் சொல்றது போல வீண் செலவுகளை நீங்கள் நிறுத்திருக்கிறீங்கன்னு சொன்னால், கடந்த ஒரு வருடமாக நீங்கள் சேகரித்த அந்த நிதி எங்கே? அந்த நீங்க அந்த சேகரித்த நிதியை வைத்து தாருங்கள், நாங்கள் இந்த கோட்டை கல்லாறு இருக்கிற மைதானத்தை புனரமைப்பு செய்வோம். கடந்த வருடங்களிலே அபிவிருத்தி செய்ய முடியாமல் போனதுக்கான காரணம் கள்ளன் களவெடுத்தான். சரி, இப்பதான் நீங்கள் வந்து கள்ளனை பிடிக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க சேகரித்த நிதியை தாங்க, இந்த மைதானத்தை நாங்க புனரமைப்பு செய்வோம். இன்றைக்கு நாங்க இங்க வரைய தந்த பொழுது வெயிலே தான் இருக்கிற மேடையிலே நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு சிறப்பான மேடை அமைத்து எங்களுடைய மக்கள், பார்வையாளராக இருக்கிற மக்களுக்கு இதிலே இன்னும் தேவையான வசதிகளை ஏற்படுத்தி நாங்கள் கோட்டைக்கல்லாறில் இருக்கிற இந்த மைதானத்தை சிறப்பான மைதானத்தை மாற்றுவோம். நீங்கள் திருடர்களை பிடித்து வீண் செலவுகளை நிறுத்தி நீங்கள் இந்த சேமித்த காசு வடக்கு கிழக்கிலே வாழும், மட்டக்களப்பிலே வாழும், கோட்டைக்கல்லாத்திலே வாழும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காவிட்டால் நீங்கள் இந்த அரங்கேற்றும் நாடகத்தை எங்களுடைய மக்கள் இன்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நாளைய தினமும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஃப்ரெண்ட்ஷிப் விளையாட்டு கழகத்தினுடைய 2025ஆம் ஆண்டுக்கான இந்த கலாச்சார விளையாட்டு நிகழ்வினை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் விளையாட்டு கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் சுரேஷ் அவர்களே, அத்தோடு மண்முனை தென்னிருப்பற்று பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர் சகோதரர் வினோராஜ் அவர்களே, மண்முனை தென்னிருப்பற்று பிரதேச சபையினுடைய கோட்டைக்கல்லாறு வட்டாரத்துக்கான கௌரவ உறுப்பினர் சகோதரர் சுதா அவர்களே, எங்களுடைய இங்கே கிராமத்திலே மண்ணின் மைந்தனாகவும் போரதீவு பற்றிலே ஒரு PHI சிறந்த சேவைகளை வழங்கி கொண்டு வரும் எங்களுடைய குபேரன், அண்ணன் குபேரன் அவர்களே, அத்தோடு ஃப்ரெண்ட்ஷிப் விளையாட்டு கழகத்தினுடைய ஒரு மூத்த உறுப்பினரும் என்னுடைய அரசியலிலே எனக்கு உதவியாக எப்பொழுதும் இருக்கும் அன்பு சகோதரர் விஸ்வா அவர்களே, அத்தோடு இங்கே வருகை தந்திருக்கும் கிராமத்தினுடைய பெரியோர்கள், இந்த கிராமத்தினுடைய ஆலயங்களுடைய தலைவர்கள், ஏனைய கழகங்களுடைய தலைவர்கள், உறுப்பினர்கள், பொதுமக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நினைக்கின்றேன், கடந்த 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றதுக்கு பிறகு கோட்டைக்கல்லாறிலே நடக்கும் ஒரு நிகழ்விலே பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக கூடி நடக்கும் ஒரு நிகழ்விலே நான் கலந்து கொள்ளும் முதலாவது நிகழ்வு இதுவாகவே இருக்கும். சில சில நிகழ்வுகளுக்கு நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். சில சில நிகழ்வுகளுக்கு வருகை தந்திருந்தாலும் ஒட்டுமொத்த கிராமமும் ஒரு கலாச்சார நிகழ்வு என்ற பொழுது ஒன்று சேருவார்கள். அந்த வகையிலே இன்றுதான் ஒட்டுமொத்த கிராமத்தை சேர்ந்த அனைத்து கழகங்களை சேர்ந்த பொதுமக்கள் அனைவரையும் ஒன்றாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கு. அந்த வகையிலே கடந்த 2024ஆம் ஆண்டு தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே, இலங்கையிலே வரலாறிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிகூடிய விருப்பு வாக்கினால் பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய பெருமை எனக்கு தந்த, பாராளுமன்றத்துக்கு சென்ற பெருமை எனக்கு தந்ததிலே இந்த கோட்டைக்கல்லாறு மக்களுக்கு பெரும் பங்கிற்கு. அந்த வகையிலே முதலாவது இந்த கோட்டைக்கல்லாறு வாழ் மக்கள் அனைவருக்கும் முதலாவது நான் நன்றி சொல்ல வேண்டும். நாங்கள் 2024ஆம் ஆண்டிலே பாராளுமன்றத்துக்கு நாடு முழுவதும் anura kumara dissanayake NPP என்ற ஒரு அலை வந்த பொழுது மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரம் தன்னிச்சையாக தனித்துவமாக நின்று அந்த கொடூரமான NPP அலையை மீறி மட்டக்களப்பு மாவட்டம் தன்னிச்சையாக நின்றது. அது மாத்திரமல்ல, கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் கூட மட்டக்களப்பு மாவட்டம் தன்னிச்சையாக நின்று மட்டக்களப்பு மாவட்டம் தமிழ் மட்டக்களப்பு மாவட்டத்தை வசிக்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய அரசியலிலே தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வேணும் என்றதிலே உறுதியாக இருக்கும் ஒரு மக்கள் என்றதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த விடயத்தை நான் ஒரு சித்திரை கலாச்சார நிகழ்விலே ஏன் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால், நான் இங்கே வருகை தந்த பொழுது நான் சந்தித்த பலர் என்னிடம் சொன்ன விடயங்கள் இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியை சார்ந்த விடயங்கள் தான். குறிப்பாக இந்த மைதானத்தை புனரமைக்க வேண்டும், இல்லாவிட்டால் இந்த கோட்டைக்கல்லாறு பிரதேசத்திற்கு பல அபிவிருத்தி திட்டங்களை பற்றி சொல்லியிருந்தார்கள். குறிப்பாக கடந்த 2024ஆம் ஆண்டிலே நான் நினைக்கிறேன் இந்த வருடம் ஒட்டுமொத்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கே, அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய ஒதுக்கீடுகளிலே பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று ஒட்டுமொத்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கே தேசிய மக்கள் சக்தி ஒதுக்கிய அந்த நிதியை நான் தனியொரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கடந்த 2024ஆம் ஆண்டு தனிய கோட்டை கல்லாறு கிராமத்துக்கு மாத்திரம் நான் என்னுடைய ஒதுக்கீடினூடாக ஒதுக்கியிருந்தேன். எங்களுடைய பாடசாலைக்குள்ளே ஒரு இண்டோர் ஸ்டேடியம் கட்ட வேண்டும் என்று எங்களுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய மகளிர் அணி தலைவியும் ரஞ்சினி அக்கா முன்வைத்த வேண்டுகோளுக்கு இணங்க அந்த பாடசாலைக்குள்ளே ஒரு இண்டோர் ஸ்டேடியம் கட்டுறதுக்கான ஆரம்ப வேலையை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அந்த அபிவிருத்தி பணியை தொடர்ந்து முன்னெடுப்போம், இல்லாவிட்டால் அந்த அபிவிருத்தி பணியை முடித்து விடுவோம் என்றதை விட்டுவிட்டு அந்த அபிவிருத்தி பணியை கூட முன்னெடுக்கிறதுக்கு முடியாத நிலையில் இருக்கிறார்கள். கடந்த வருடத்திலே கோட்டைக்கல்லாரை பொறுத்தளவிலே ஒரு கலாச்சார மண்டபம் இல்லை, ஒரு பொதுக்கூட்டம் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வு நடத்தக்கூடிய ஒரு மண்டபம் இல்லை.
எல்லா கிராமங்களிலேயும் மண்டபங்கள் இருக்கின்றது. குறுக்கமடத்திலே இருக்கிற ஒரு கட்டடத்தை திருத்தி புனரமைத்து ஒரு சிறந்த ஒரு கலாச்சார மண்டபமாக நாங்கள் அதை மாற்றி அமைத்து கொடுத்திருக்கிறோம். அதிலே அந்த நேரத்திலே கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவராக இருந்த தற்பொழுது எங்களுடைய தென்னிலை பெற்ற தவிசாளராக இருக்கிற வினோராஜா அவர்களுக்கும் பெரும் பங்கு இருந்தது. அதே போலதான் களுவாஞ்சிக்குடியிலே இருக்கிற ராசமாணிக்கம் ஞாபார்த்த மண்டபத்தை புனரமைக்கிறதுக்கு நாங்கள் நிதி ஒதுக்கியிருந்தோம். துரதிருஷ்டவசமாக அந்த நிதியையும் திருப்பி அனுப்பிவிட்டிருந்தார்கள். ஆனால் கோட்டை கல்லாறிலே கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமான ஒரு கட்டிடத்தை, அந்த கட்டிடத்தை புனரமைப்பு செய்து அந்த கட்டிடத்தை இன்னும் பெருப்பித்து ஒரு ஆரம்ப வேலையாக அதை செய்து இன்னும் பெருப்பித்து அதை செய்யலாம் என்ற ஒரு அவாவுடன் நாங்கள் அந்த வேலையும் ஆரம்பித்தோம். ஆனால் அந்த வேலையும் இன்று முடிக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்தில் இருக்கிற பலர் தடையாக இருக்கிறார்கள். நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய மக்கள் கடந்த காலத்திலே சரியான தீர்மானங்களை எடுத்திருந்தார்கள், விழிப்பாக இருந்திருந்தார்கள். நாட்டிலே தற்பொழுது ஒரு திரைப்படம் போலதான் நாடு நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்தியிலே பார்த்தால் யாராவது ஒருவரை கைது செய்ததாக ஒரு செய்தியை காணலாம். யாராவது ஒருவர் அதை பார்த்தால் எங்களுடைய மக்களும் திருடர்களை கைது செய்கிறார்கள், இல்லாவிட்டால் திருடர்களை சிறையிலே அடைத்து விடுறார்கள் என்று சந்தோஷப்படுறார்கள். எங்களுக்கும் சந்தோஷம்தான். மட்டக்களப்பு மாவட்டத்திலே சொத்துகள் வளங்களை களவெடுத்த பலருடைய பட்டியலை வெளியிட்டதிலே பெருமளவான பங்கு எனக்கு இருக்கின்றது. 2020ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற காலப்பகுதியிலே இருந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மண் வளங்களை சூறையாடுவதை பற்றி, மட்டக்களப்பு மாவட்டத்தில் 1 லட்சம் வேலையிலே கொள்ளையடித்ததை பற்றி, மட்டக்களப்பு மாவட்டத்திலே கான்ட்ராக்ட் செய்து கொள்ளையடித்ததை பற்றி தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்தவர்கள் நாங்கள். நாங்களும் இந்த ஊழல் மோசடிகளை தடுக்கிறதுக்கு, நிறுத்துவதற்கு நாங்கள் கூடுதலாக குரல் கொடுக்கிறோம். மிக நான் அண்மையிலே கூட சொல்லியிருந்தேன், சில அடி முட்டாள்கள் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்றது எவ்வாறு கையாளுறது என்று தெரியாத பல முட்டாள்கள் இலங்கை தமிழரசு கட்சி மீதும் எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் மீதும் நாங்கள் மோசடி செய்ததாக பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். எங்களுடைய மக்கள் அனைவருக்கும் தெரியும், பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று சொல்வது நிதி அமைச்சினூடாக, மாவட்ட செயலகத்தினூடாக, பிரதேச செயலாளரூடாக, சமூக மட்ட அமைப்புகளினூடாக தான் அந்த வேலை திட்டங்கள் நடைபெறும். அது ஒரு கட்சியை சேர்ந்தவருக்கோ, இல்லாவிட்டால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கோ, இல்லாவிட்டால் ஒரு பிரதேச சபை உறுப்பினருக்கோ அவருடைய கையிலே அந்த நிதியை வழங்குவது அல்ல. இப்ப நாங்கள் இந்த பாடசாலைக்கான ஒன்று இண்டோ ஸ்டேடியத்தை கட்டுவது நான் நினைக்கிறேன் ஒரு கிராம மட்ட அமைப்பு தான் அதனுடைய அந்த பொறுப்பு எடுத்திருக்கும். நாங்கள் செய்யவில்லை. அந்த கிராம மட்ட அமைப்பு பிரதேச செயலாளருடன் ஒப்பந்தம் செய்து தான் அதை செய்வார்கள்.
இவ்வளோ ஊழல் மோசடிகளை நாங்கள் வெளிப்படுத்தி எங்கள் மீது மக்கள் நம்பிக்கை வைத்தபடியினால்தான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிகூடிய வாக்குகளை எனக்கு இந்த வரலாறிலே மக்கள் தந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு சில சில்லறைகள் அதை பற்றி பொய்யான பிற கருத்துக்களை சொல்லி எங்களுக்கு அவ பேரை உருவாக்க பார்க்கிறார்கள். இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய இந்த கைதுகள் தொடர்ச்சியாக அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் அங்கு ஒருவரை கைது செய்கிறது, இங்கே ஒருவரை கைது செய்கிறது, நாங்கள் அதை வரவேற்கிறோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கிற விடயம் என்ன? இந்த கைது செய்கிறதின் ஊடாக, திருடர்களை பிடிக்கிறதின் ஊடாக, கொள்ளையடிக்கிறதை நிறுத்துவதின் ஊடாக, நீங்கள் சொல்றது போல வீண் செலவுகளை நீங்கள் நிறுத்திருக்கிறீங்கன்னு சொன்னால் கடந்த ஒரு வருடமாக நீங்கள் சேகரித்த அந்த நிதி எங்கே? அந்த நீங்க அந்த சேகரித்த நிதியை வைத்து தாருங்கள், நாங்கள் இந்த கோட்டைக்கல்லாறு இருக்கிற மைதானத்தை புனரமைப்பு செய்வோம். கடந்த வருடங்களிலே அபிவிருத்தி செய்ய முடியாமல் போனதுக்கான காரணம் கள்ளன் களவெடுத்தான். சரி, இப்பதான் நீங்கள் வந்து கள்ளனை பிடிக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க சேகரித்த நிதியை தாங்க, இந்த மைதானத்தை நாங்க புனரமைப்பு செய்வோம். இன்றைக்கு நாங்க இங்க வரைய தந்த பொழுது வெயிலே தான் இருக்கிற மேடையிலே நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு சிறப்பான மேடை அமைத்து எங்களுடைய மக்கள், பார்வையாளராக இருக்கிற மக்களுக்கு இதிலே இன்னும் தேவையான வசதிகளை ஏற்படுத்தி நாங்கள் கோட்டைக்கல்லாறில் இருக்கிற இந்த மைதானத்தை சிறப்பான மைதானத்தை மாற்றுவோம். நீங்கள் திருடர்களை பிடித்து வீண் செலவுகளை நிறுத்தி நீங்கள் இந்த சேமித்த காசு வடக்கு கிழக்கிலே வாழும், மட்டக்களப்பிலே வாழும், கோட்டைக்கல்லாத்திலே வாழும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காவிட்டால் நீங்கள் இந்த அரங்கேற்றும் நாடகத்தை எங்களுடைய மக்கள் இன்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நாளைய தினமும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த பிரதேசத்தை பொறுத்தளவிலே எத்தனையோ குறைபாடுகள் நிவர்த்தி செய்ய வேண்டியது இருக்கின்றது. ஆனால் பிரதேச மட்ட கூட்டங்கள், மாவட்ட மட்ட கூட்டங்களை நாங்கள் நடத்தினாலும் கூட இன்று இந்த JVP அரசாங்கத்துடைய அனைத்து தீர்மானங்களும் எடுக்கப்படுவது கொழும்பிலே பலவத்த என்று அழைக்கப்படும் அவங்களுடைய தலைமைச் செயலகத்திலே மாத்திரம்தான். அமைச்சராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், சில நேரங்களிலே சந்தேகங்கள் வருகின்றது. ஜனாதிபதிக்கு கூட தீர்மானங்கள் எடுக்க முடியுமா என்ற சந்தேகங்கள் வருகின்றது. ஜனாதிபதி எங்களுடன் பேசும் பொழுது ஒரு விடயத்தை சொல்கிறார். ஆனால் அதுக்கு 2 நாட்களுக்கு பிறகு அவங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் யாழ் நகரத்தை சென்று இன்னொன்றை சொல்றார். எங்கேயாவது கண்டிருக்கிறோமா? ஒரு நாட்டினுடைய தலைவர் சென்றதுக்கு 2 நாளைக்கு பிறகு தலைவராக வர விருப்பப்பட்டவர்கள் பின்னுக்கு செல்றார்கள். நான் இதை ஏன் இந்த இடத்தில் சொல்றேன்னு சொன்னால், பலர் நினைக்கலாம் கலாச்சார நிகழ்வுக்கு நாங்கள் வருகை தந்த நாங்கள், இவர் என்ன தேசிய மக்கள் சக்தியை பற்றி பேசுறார். ஆனால் இந்த விழிப்புணர்வை நாங்கள் தர வேண்டும். எங்களுடைய மக்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நாங்கள் இந்த விடயங்களை சொல்ல வேண்டும். நிதியை வீண் செலவுகளை நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படை உறுதிப்பாடோடு நாங்களும் இருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அதை செய்வீர்களாக இருந்தால் எங்களுடைய பிரதேசங்கள் இன்னும் எவ்வளவு அபிவிருத்தி அடைந்திருக்க வேண்டும்.
இன்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட இன்று ஒரு செய்தியை பார்த்திருந்தேன். ஊழல் செய்கிற அரசாங்கங்களை கட்டுப்படுத்தலாம், ஆனால் ஒரு ஊழல் அது ஊழலாக தெரியாமல் காட்டப்படாமல் ஒரு திட்டமிட்ட வகையிலே ஒரு அரசாங்கமே ஊழலில் ஈடுபடும் பொழுது அதை கட்டுப்படுத்த முடியாது என்றதை சொல்லியிருக்கிறார். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த செய்தியிலே வந்தது போல கடந்த காலத்திலே அரசாங்கத்தில் இருந்த சில அரசியல்வாதிகள் கொள்ளையடித்தார்கள். தற்பொழுது இருக்கிற அரசாங்கத்தினுடைய கட்சி கொள்ளையடிக்குது என்று குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் இதையெல்லாம் எவ்வாறு நடக்கும் என்று சொல்லி. அந்த வகையிலே நான் நீண்ட நேரம் பேச விருப்பப்படவில்லை. எங்களுடைய ஊடக நண்பர்கள் வந்திருக்கும் பொழுது ஒரு சில கருத்துக்கள் அவர்களுக்கு சொல்லாவிட்டால் அவர்களும் இந்த நிகழ்வுகளுக்கு வருகை தந்து இந்த ஊடக நண்பர்களுக்கும் ஒரு பிரியோசனம் இல்லாத மாலை பொழுதாக மாறிவிடும். அந்த வகையிலே ஊடகங்களுக்கும் ஒரு சில கருத்தினை வழங்கியிருக்கிறேன். அந்த வகையிலே இந்த கோட்டை கல்லாரிலே எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் விளையாட்டு கழகம் நடத்தும் இந்த கலாச்சார நிகழ்வுக்கு, இந்த கலாச்சார நிகழ்வு ஏற்பாடு செய்வதற்கு உண்மையிலே நான் இந்த விளையாட்டு கழகத்தினுடைய உறுப்பினர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு விளையாட்டு போட்டி இல்லாட்டி ஒரு நிகழ்வு செய்வது என்று சொன்னால் அது ஒரு இலகுவாக விடயம் அல்ல. மாதம் மாதமாக இருந்து திட்டமிடல் செய்து நிதி சேகரித்து இதுக்கான ஏற்பாடுகளை செய்து சின்ன சின்ன விஷயங்களை கூட ஒரு குறைகள் இல்லாத வகையாக இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்யறா பெரும் கஷ்டமான ஒரு விடயம். அந்த வகையிலே நான் நினைக்கின்ற அந்த சரக்கு மரம் கூட முடியும் கட்டத்தை அடைந்திருக்கு. அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை, அந்த அணியினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி, ஃப்ரெண்ட்ஷிப் விளையாட்டு கழகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக இங்கே பரிசுகள் வழங்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இரண்டாவதாக துஷ்யந்தன் கிருஷானா நாங்கள் அழைப்பது சூனராஜா வெற்றி படியின் முதலாவது வெற்றிக்கனியை சுவைத்த மாணவர்களுக்கு சூசைட் விளையாட்டுக் கழகத்தினால் நடாத்தப்படவிட்ட இந்த விளையாட்டு விழாவில் அடுத்து கவிராஜ் ஜிபோஸ்டிகா அவர்களுக்கு இங்கே எமது அடுத்து வழங்கி வைப்பதற்காக நாங்கள் பெண்களுக்காக வழங்கப்பட்ட அடுத்து கோட்டைக்கல் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.